ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kadhal என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம ஆகாஷோட அம்மா வந்து பேசின்னு இருப்பாங்க. எப்படியாவது தம்பி ஏதாவது பண்ணி இந்த அணுவை வந்து வீட்டை விட்டு அனுப்பிடணும். என் பையன் வந்து அப்படியே ஊரில் உலகத்தில் எந்த பொண்டாட்டியும் பார்க்காத மாதிரி இவ தான் என் பொண்டாட்டி, இவ தான் என் தேவதைன்னு கொண்டாடி என்னக்கிறான். எப்படியாவது இது ரெண்டுத்தையும் பிரித்து விட்டு அந்த வீடே நல்லாயிருக்கும். எனக்கு என்னவோ இந்த அணு பிடிக்கல. அதை விட அவள் தங்கச்சி இருக்கிறா பாரு அபி, வாயாடி, ஐயோயோ அப்பா அவள் வாயா போது அந்த டைமில் முரளி கூட பேசினே இருக்கிற டைமில் நம்ம அபி அப்படியே போன உடனே நம்ம முரளி வந்து அப்படியே பென்னு முழிப்பார். என்ன நம்ம அபி எப்போவுமே வந்து எப்போ மாஸ்டர் பிளானாகவே யோசிப்பாங்க. இவ்வளோ நாள் ரெண்டு பேரும் ஒன்றா பேசியிருந்தாங்க. என்னை பார்த்த உடனே என்ன திருட்டு பூனை முழிக்கிற மாதிரி ரெண்டும் முழிக்குது. ஆனால் இதுங்களுக்குள்ளே ஏதோ வந்து பேசுதுங்க, நம்மளை பற்றி தான் பேசுதுங்க. ஆனால் நம்மளை பார்த்த உடனே அப்படியே பதுங்கிடுதுங்க. பிடிக்கிறேன் பிடிக்கிறேன், கொஞ்ச நாளில் உங்கள் ரெண்டு பேரையும் கையங்காலமாக பிடிக்கிறேன். நம்ம அபி வந்து அப்படியே வந்து போயிடுறாங்கங்க. பார்க்கலாம் என்ன.